GV Prakash Saindhavi விவாகரத்துக்கு நான் காரணமா? இந்த மாதிரி முதன்முறையாக மனம் திறந்த நடிகை திவ்ய பாரதி அது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராகவும் வளர்ந்துட்டு வர ஒரு நடிகராகவும் இருந்துட்டு வருபவர் தான் ஜிவி பிரகாஷ். இவர் தன்னுடைய சின்ன வயசு தோழியும் பாடகியுமான சைந்தவியை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. 10 வருடங்களுக்கும் மேலாக ஒன்றா வாழ்ந்த இவங்க கடந்த வருஷம் திடீர்னு விவாகரத்து செஞ்சது எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. இவங்க விவாகரத்து பெற்று பிரிஞ்சிட்ட நிலையிலையுமே ஜிவி பிரகாஷ் அண்ட் சைந்தவி ரெண்டு பேருமே சேர்ந்து நிறையவே கச்சேரிகளில் கலந்துக்கிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இவங்களுடைய பிரிவுக்கு நடிகை திவ்ய பாரதி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில முதன்முறையாக இது குறித்து பேட்டி ஒன்றில் ஜிவி பிரகாஷ் அண்ட் திவ்ய பாரதி மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. அதில் ஜிவி பிரகாஷ் அண்ட் சைந்தவி விவாகரத்துக்கு அப்புறமா என்னை பலருமே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்களே அதிகமாக என்னை திட்டிட்டு வராங்க. அது எல்லாத்தையுமே கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள் மட்டும்தான், அதை தவிர்த்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வேற ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி திவ்யா பாரதி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரோல்ஸ்க்கு வந்துட்டு பதிலடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இனிவே இதுக்கப்புறமாச்சும் சைந்தவி அண்ட் ஜிவி பிரகாஷனுடைய பிரிவிற்கு திவ்ய பாரதி தான் காரணம் அப்படிங்கிற ட்ரோல்ஸ் இனி வராமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.